உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
5 வருஷம் முன்னாடி எனக்கு என்ன சொன்னாங்கன்னா, "தம்பி உனக்கு வந்து கலை உலகத்துல உனக்கு நல்ல வாய்ப்பு இருக்கு. அத வந்து நீ முயற்சி பண்ணு. உன் ஜாதக ரீதியா" அப்படின்ற மாரி எனக்கு சொன்னாங்க. எனக்கு நம்பிக்கையவே இல்ல. எப்படி நான் சினிமான்றது என்னன்னே தெரியாது எனக்கு. குலே பகாவலி டைரக்டர் அவரு. அவரு வந்து திடீர்னு என்ன கூப்பிட்டாரு. "வாங்க நடிக்கிறீங்களா?" அப்படின்னாரு. சார் நடிக்கிறேன் அப்படின்ட்டு பிரபுதேவா படம் ஜல்சா. அடுத்த மறுநாளே பார்த்தீங்கன்னா, இரட்டை ரோஜா. இந்த மாதிரி நீங்க சொன்னது நடந்துருச்சு.
எப்படி மேடம் சொன்னீங்க? எங்களுக்கே ஆச்சரியமா இருக்கு.
அதான் அவருக்கு சுக்கிரன் வலுவா இருந்தாரு, லக்ன சுபராவும் இருந்தாரு. அப்ப அந்த காலகட்டத்துல அவருக்கு வந்து அந்த சுக்கிரன் வந்து குரு பார்த்தாரு, கலைத்துறையில் உங்களுக்கு வரும் அப்படின்னு நான் சொன்னேன்.
ராகு அப்படின்றத வந்து சில விஷயங்கள் நான் பேச மாட்டேன். சில விஷயங்கள் எந்த இடத்துல அது ராகு உரையில நம்ம பேசணுமோ அதை மட்டும் தான் பேசுவேன். இந்த மருத்துவ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா, அந்த ராகு இதில் பேசணும்னா சில விஷயம் நடக்கும்.
முக்கிய தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். டவுன்லோட் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. ஆதன் ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். நம்ம ஆன்மீகம் சேனல்ல ஆன்மீகம் ரீதியாக நிறைய தகவல்களை பார்த்தும் தெரிஞ்சுக்கிட்டும் வரோம். அதன் மூலமா நமக்கு நிறைய தீர்வுகளும் தெளிவுகளும் கிடைச்சிருக்கு. அந்த வகையில இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிறாங்க மகாகுரு வாஸ்து மற்றும் ALP ஜோதிடர் திருமதி பத்மா மகாலிங்கம் அவர்கள். வாருங்கள் பேசுவோம். வணக்கம் மேடம்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும். இப்ப பாத்தீங்கன்னா நம்ம இதுல நிறைய வந்துட்டு இன்டர்வியூஸ் வந்து பார்த்துட்டு இருக்கோம். நிறைய வரவேற்புகள் கிடைச்சிருக்கு. அதுக்கு முன்னாடியே உங்க கூட ஒரு சார் வந்திருக்கிறாரு. அவர் யாரு, அவரை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவா மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. தாய் தந்தையை வணங்கி நான் இந்த பதிவு எடுக்கிறேன். ஆதன் நேயர் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இப்ப கடந்த 7 வருடமா இவர் என்னோட பயணம் பண்ணிட்டு இருக்காரு. இவர் வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஜாதகம் பார்க்க தான் நம்ம கிட்ட வந்தாரு. அப்புறம் வாஸ்து படிச்சாரு. இப்போ 7 வருஷமா வாஸ்து பாக்குறாரு. எங்களுடைய பயணம் பண்ணிட்டு இருக்காரு. இவர் வந்து கொடுமுடி, இவருடைய பெயர் தியாகராஜ். இப்போ நல்லா வாஸ்து பார்த்துட்டு நல்லா வந்து இப்போ சமீபத்துல என்னன்னா ஒரு நடிப்பு திறனுக்கு போய், அதாவது நடிக்கிறதுக்கு போய் நடிச்சிட்டு இருக்காரு. எப்படின்னா அவரு ஜாதகத்துல நான் நீங்க நடிப்பீங்கன்னு சொன்னேன். அதன்படி அவருக்கு நம்பிக்கை இல்லை இருந்தாலும் அவர் அதன்படி ஸ்டெப் எடுத்து இப்ப நடிச்சிட்டு இருக்கிறாரு.
போன வாட்டி இன்டர்வியூல சொல்லியிருந்தீங்கல்ல தியாகராஜன் சார், அவரு தானே அவரு?
அதே நபர் தான் இவர்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
தியாகராஜன் சார், நல்லா இருக்கீங்களா?
ஓகே.
ஃபர்ஸ்ட் டைம் மேடமை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன நம்பிக்கையில மேடமை பார்க்க போனீங்க?
நம்பிக்கை அப்படின்றது பார்த்தீங்கன்னா, ஒரு 6 வருஷம் 7 வருஷம் முன்னாடியே நிறைய பிரச்சனைகள் இருந்தேன் நான். சரி, ஒரு ஜாதகத்தில் எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு. அப்பயே லைட்டாக படித்து புக்கு பார்த்து படிச்சுட்டு ஒரு சில குரூப்லலாம் நான் படிச்சுட்டு இருந்தேன். இருந்தாலும் அது இன்னும் ஒரு ஆர்வம் இருந்துச்சு. அப்புறம் அம்மாவோட எனக்கு விசா இது எனக்கு கிடைச்சாங்க அம்மா. யூடியூப்பை சார்ந்து நான் பார்த்தேன். அப்போ அம்மாட்ட நான் பேசினேன். அம்மா இந்த மாதிரி உங்கள்கிட்ட நான் வந்து ஜாதகமும் பழகணும், வாஸ்தும் பழகணும் அப்படின்ற மாதிரி நான் சொன்னேன். சரி சாமி நான் உங்களுக்கு சொல்லித்தரேன் அப்படின்றது வாஸ்து சொல்லி கொடுத்தாங்க. ஒரு 6 வருஷம் வந்ததுல நான் அம்மா கூட இருக்கேன், நான் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கேன். வாஸ்து சொல்லி கொடுத்தது. அது இல்லாமல் ஜோதிடம், பாரம்பரிய ஜோதிடமும் அம்மா அப்பா எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. சரின்ட்டு அது நான் கற்றுக்கிட்டு நான் போயிட்டு இருந்தேன். அப்படியே என்னோட ரன்னிங்கில் போயிட்டு இருந்தேன் லைஃப். திடீர்னு அம்மா ஒரு 5 வருஷம் முன்னாடி எனக்கு என்ன சொன்னாங்கன்னா, தம்பி உனக்கு வந்து நடிப்பு வந்து கலை உலகத்தில் உனக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது, அதை வந்து நீ முயற்சி பண்ணு உன் ஜாதக ரீதியா அப்படின்ற மாதிரி எனக்கு சொன்னாங்க. ஏன்னா என் ஜாதகம் வந்து நான் ஆய்வு வந்து அம்மாட்ட தான் கொடுத்துருந்தேன். ஏன்னா குருநாதர் அவங்க தானே. எனக்கு நம்பிக்கையவே இல்லை. எப்படி நான் சினிமான்றது என்னன்னே தெரியாது எனக்கு.
உங்க ஃபேமிலில யாருமே அந்த மாதிரி இல்லை.
யாருமே இல்லை, எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்ட்டு நானும் அப்படியே ட்ராவல் பண்ணிகிட்டே இருந்தேன். எப்படி சினிமா அம்மா சொல்லியிருக்காங்க அப்படின்ட்டு. ஒரு 2021 ஸ்டார்டிங் சென்னை வந்து ஒரு நண்பர் எனக்கு கிடைச்சாரு. சினிமா துறையில் ஒரு நண்பர் படம் இருக்குது. ஒரு மனசு சரியில்லைன்றது அவர் கூட வந்தேன் நான். குலே பகாவலி டைரக்டர் அவர், கனல் சார், ஆதன் சார், அவர் வந்து திடீர்னு என்னை கூப்பிட்டாரு, வாங்க நடிக்கிறீங்களா அப்படின்னாரு. சார் நடிக்கிறேன் அப்படின்ட்டு பிரபுதேவ படம் ஜல்சா, அந்த படத்தில் நடிச்சதில் நடிச்சிட்டு வந்துட்டேன். அப்போதான் எனக்கு ஒரு யோசனை, என்னடா இது நம்ம நடிச்சோமா அப்படின்ட்டு. அடுத்த மறாநாளே பார்த்தீங்கன்னா ஜீ தமிழில் இரட்டை ரோஜா ஃபுல் சீரியல்லாம் நம்ம ஒரு வர மாதிரி நடிச்சார், டைலாக்லாம் கொடுத்தாங்க. அப்போ தான் நான் மறுபடியும் ஊருக்கு வந்து, அம்மா இந்த மாதிரி நீங்கள் சொன்னது நடந்துருச்சு, ஒரு மிராக்கல்னு சொல்லுவாங்கல்ல. இப்போ சென்னை உலகத்தில் இருக்கவங்க அந்த கலைக்காக இருக்காங்க. நான் வந்து இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு, எனக்கு தெரியல. அம்மா சொன்ன ஜாதக ரீதியாக எனக்கு அப்போதான் அம்மா இந்த மாதிரி நீங்கள் சொன்னது நடந்துருச்சு, இது எனக்கே ஒன்றும் புரியலைங்கம்மா, நான் சும்மா வேடிக்கை பார்க்க போனால் இந்த மாதிரி நடிச்சுட்டு வந்துட்டாங்கம்மான்னு. அடுத்த ஒரு 10வது நாள் ஷூட்டிங் கொடுமுடியில், எங்கள் ஊர் கேபி சுந்தராம்பாள் பிறந்த ஊர் கொடுமுடியில் மாஸ்டர் மகேந்திரன் ஷூட்டிங், அதில் எஸ்ஐ கேரக்டர் கொடுத்துட்டாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா யோகி பாபு படத்தில் மெடிக்கல் மிராக்கல், அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு கேரக்டர். அடுத்தது நம்ம இவர் நட்டி நடராஜன் சார் இருக்கார்ல, அவர் கூட இப்போ அவர் கூட ஒரு ஏட்டு கேரக்டர். இதெல்லாம் நான் நடித்ததெல்லாம் என்னன்னு கேட்டிங்கன்னா ஹீரோ கூட அந்த லிங்க்லேயே நான் நடிச்சிருக்கேன் க்ளோஸ்அப்பில். இதுதான் எனக்கு உண்டான ப்ளஸ். இன்னும் ரிலீஸ் ஆகலை, இன்னும் ரிலீஸில் இருக்காங்க.
அது எதிர்பார்த்துட்டு இருக்கேன். இதெல்லாம் எங்க எப்படி நடந்தது அப்படின்றப்ப எனக்கே ஒரு மிராக்கலா இருக்கு. அம்மா நீங்க எப்படி சொன்னீங்க இந்த ஜாதகத்துல?
எப்படி மேடம் சொன்னீங்க? எங்களுக்கே ஆச்சரியமா இருக்கு.
அதான் மெயின் கரெக்டான கேள்வி கேட்டீங்க. இங்கதான் ஜாதகம் பேசுது. எப்படி பேசுதுன்னா, அவருக்கு சுக்கிரன் வலுவா இருந்தாரு, லக்ன சுபராவும் இருந்தாரு. அப்ப அந்த காலகட்டத்துல அவருக்கு வந்து அந்த சுக்கிரன் வந்து குரு பார்த்தாரு. அவருக்கு சொல்லும் காலகட்டத்துல அவருடைய சுக்கிரனை கோச்சார குரு பார்த்தாரு. கலைத்துறையில் உங்களுக்கு வரும் அப்படின்னு நான் சொன்னேன். அது அப்படியே செட் ஆயிடுச்சு. ஆனா அவர் துளி கூட நம்மள சொல்லும் போது நம்பிக்கையே இல்லை அவருக்கு, துளி கூட நம்பிக்கை இல்லை.
நம்பிக்கை இல்லை,
அந்த மாதிரி ஜாதக ரீதியா இப்ப ஜாதகம் நல்லா, பாரம்பரிய ஜாதகம் நல்லா பார்ப்பாரு, வாஸ்து நல்லா பார்ப்பாரு அவரு.
பார்த்துட்டு இருக்கேன். அது அம்மாவோட சீடனா வந்து இன்னைக்கு எந்த ஒரு விஷயம் இருந்தாலும் இது இல்லாம என் கூட இன்னைக்கு பிரயாணம் பண்றவங்க நடிகர்கள் நிறைய இப்ப பழக்கமாயிட்டாங்க எனக்கு. இப்போ நான் அம்மா வந்து நான் சில சொன்னேன், இந்த மாதிரிப்பா இதெல்லாம் நடந்ததுன்னா அம்மா ஜாதகம்லாம் பார்த்தாங்க. இன்னைக்கு அவங்களே பெரிய சந்தோஷப்படுறாங்க, பரவாயில்லப்பா. அவங்களும் இப்போ வாஸ்து பழகிட்டு இருக்காங்க, ஜாதகமும் சொல்லியிருக்காங்க. இப்போ நிறைய சீரியல், இந்த யூடியூப், இந்த ஷார்ட் ஃபிலிமு இந்த மாதிரி நிறைய இப்போ போயிட்டு இருக்காங்க. இன்னும் மேல லெவலில் நீங்கள் வருவீங்கன்னு சொல்றாங்க. நான் பெருமைக்கு பேசலைங்க. நேற்று நான் இங்கே மீடியாவுக்கு வர்றது, நேற்று எனக்கு திருச்சி துறையூரில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட் ஆஃபீஸராக கேரக்டர் எனக்கு கூப்பிட்டாங்க. சூழ்நிலைகள் நான் இங்கே நல்லா பண்ண முடியல. ஆனால் அது எனக்கு இன்னும் ஒரு 4-5 படம் எனக்கு சொல்லியிருக்காங்க.
கண்டிப்பா கிடைக்கும்.
கடவுளோட இதாக தான் நான் அம்மாவை நான் பார்க்குறேன். அது என்ன எனக்கே தெரியல. கலை உலக தாய் வந்து எனக்கு ஒரு ஒரு வாய்ப்பு அளிச்சிருக்காங்க அப்படின்னா
ஸோ எல்லா லைஃப்லயும் ஒரு டேர்னிங் பாயிண்ட் வரும் அப்படின்னும் போது உங்களுக்கு வந்து மேடம் மூலயமா உங்களுக்கு ஒரு டேர்னிங் பாயிண்ட் வந்திருக்கு.
நிறைய நான் இருந்த பிரச்சனைகளில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அம்மாட்ட ஜாதகம் பார்த்து தான் இன்னைக்கு நான் ஒரு ஸ்டாண்டர்ட் ஒரு மனிதனாக இன்னைக்கு வந்து வந்துட்டு இருக்கேன், வளம் வந்துட்டு இருக்கேன். இன்னைக்கு சம்பாதிக்கிறேன் நான் ஜோதி ரீதியாக வாஸ்து ரீதியாகவும் நான் சம்பாதிச்சுட்டு இருக்கேன்.
ஆக்சுவலா இந்த கொஸ்டின் தான் நான் உங்ககிட்ட கேட்கணும்னு நினைச்சேன். எப்பவுமே பாத்தீங்க அப்படின்னா ஒருத்தர் வந்து ஒரு விஷயம் கத்துக்கிட்டாங்கன்னா அது தனக்கு மட்டும் தான் வச்சுப்பாங்க. நம்ம மட்டும் தான் சம்பாதிக்கணும், நம்ம மட்டும் தான் நிறைய அதுல கோல வச்சணும், நம்ம மட்டும் தான் பிரபலமாகணும். இப்போ இவங்களதான் இவங்க நீங்க கூட்டிட்டு வரணும்னு அவசியமே இல்லை. ஏன்னா நீங்க மட்டும் ஃபெமிலியர் ஆனா போதும், ஓகே எனக்கு இந்த விஷயம் தெரியும், நான் ஜாதகம் பாக்குறேன், நான் சம்பாதிக்கிறேன், எனக்கு மட்டும் வந்தா போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க மத்தியில நீங்க உங்களுக்கு எப்படி தோணுச்சு நம்ம கத்துக்கிட்டதை 4 பேர் கத்து கொடுக்கணும் அப்படின்ற ஒரு ஐடியா உங்களுக்கு எப்படி வந்துச்சு?
இப்ப எனக்கு என்னமெல்லாம் தெரியுமோ A to Z எனக்கு என்னென்னமெல்லாம் தெரியுமோ அத்தனை என் மாணவர்களுக்கு கொடுத்துருவேன். காரணம் என்னன்னா, எனது அருமை குருநாதர் வந்து அனந்தகிருஷ்ணனோட தாய் மாமா இன்னைக்கு காலையில 3 மணிக்கு அவருக்கு பிரபஞ்சம் ஒண்ணு கொடுத்துச்சுன்னா அப்பவே எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுவாரு, எனக்கு இன்னைக்கு இது கொடுத்துச்சுமா, நீ உன் ஸ்டூடெண்ட்டுக்கு சொல்லி கொடு அப்படின்னு அப்பவே சொல்லுவார். இன்னைக்கு வரைக்கும் 25-30 வருடமா என்னை வழி நடத்தி வரவர் என்னுடைய ஆனந்தகிருஷ்ணனுடைய தாய் மாமா குருநாதர் அவர்தான். அவரை வணங்காம நான் எந்த வேலையும் செய்ய மாட்டேன். காலையில எழுந்திரிச்சு காலையில பிரபஞ்சம் 3:33க்கு பிரபஞ்சத்திட்ட பேசுறதுக்கு மொட்டை மாடியில போய் உட்கார்ந்தா ஃபர்ஸ்ட் அனந்தகிருஷ்ணன் நம்ம மாமா அவர்கள் வாழ்க வளமுடன் அப்படி சொல்லிட்டு தான் நான் திருப்பி சாமியே கும்பிடுவேன். நான் என்னை இன்று வரைக்கும் வழி நடத்தி வராரு. இது வரைக்கும் ஒரு பில்குல் கூட என்னை கடினமா பேசினதே இல்லை. அதே மாதிரிதான் நான் என் மாணவர்கள்ட்ட நடந்துக்குவேன். சொல்லுவாரு, அன்புதான் முக்கியம், அன்புதான் முக்கியம், பாசம்தான் முக்கியம் அப்படிம்பாரு. ஒரு வார்த்தை கூட நான் கடிஞ்சு பேசவே மாட்டேன்.
இது வரைக்கும் என்ன பார்த்தீங்கன்னா கண்ணு சாமின்னு தான் அம்மா கூப்பிடுவாங்க.
எனக்கே பாரு இப்போ கட் பண்ணி
இல்ல, நான் இப்ப என்னன்னா, எனக்கே பையன் 13 ஒரு படிக்கிறாரு இப்போ 11th. அம்மா இன்னும் சாமி கண்ணு. இது என்னன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு
அது நம்ம கோயம்புத்தூர் கொங்கு தமிழ் சார். அது அந்த ஒரு மந்திரம் அது.
இல்லைங்கம்மா, இன்னைக்கு நான் இன்னொன்னுங்கம்மா, நான் எத்தனையோ ஜோதிடர் நான் பார்த்துருக்கேன், ஆய்வு பண்ணியிருக்கேன், எல்லாமே இருக்காங்க. இனி என் லைஃப்ல ஒரு விளக்கேத்திருக்காங்க அப்படின்றது வந்து அம்மா தான்.
இவர் மூலமா நிறைய பேர் வந்து ஜாதகம் பார்த்தாங்க.
கலைத்துறையில
அத்தனை பேருக்கும் சொன்னதெல்லாம் அப்படியே நடந்துச்சு. அது அவரு சொன்னா நல்லா இருக்கும்.
அதுதான் நான் சினிமா கலைத்துறையில இன்னைக்கு நண்பர்கள் நிறைய வட்டங்கள் எனக்கு உருவாயிட்டாங்க. ஏன்னா ஒரு 4 படம் 5 படம் பண்ண நிறைய நண்பர்கள் உருவாயிட்டாங்க. அம்மாட்ட சொன்னேன், இந்த மாதிரிப்பா நீங்க பாருங்க அப்படின்னு. அம்மா நம்பர் அம்மாலாம் பார்த்தாங்க, ஜாதகம்லாம் சொன்னாங்க. இன்னைக்கு அப்படியே போயிட்டு இருக்காங்க. உண்மையாலுமே ஒரு சக்சஸ்ஃபுல் தான் இருக்கு. நம்ம இன்னும் வேற லெவலில் தான் இருக்காங்க.
ஸோ நீங்க வாஸ்து பாக்குறீங்க, படிக்கிறீங்க, நீங்களே ஜாதகம் பார்த்து வந்தீங்க, ஒரு கிளைண்டா வந்து மேடம் வந்து பார்க்க போனீங்க.
ஆமா, ஆமா,
கிளைண்டா மாதிரி இப்ப நீங்க ஒரு ஜோதிடராகவும் ஒரு வாஸ்து நிபுணராகவும் வந்து இருக்கீங்க.
ஆமா, ஆமா,
ஸோ ஜோதிடம் வந்து அவங்களாவது பாரம்பரியமா பார்த்துட்டு வராங்க.
ஆமா.
நமக்கு ஜோதிடம் அந்த பக்கமே நம்ம போனதே கிடையாது அப்படின்னும் போது எப்படி கத்துக்க தோணுச்சு?
உண்மை.
நிறைய கணக்குகள்லாம் சொல்லுவாங்க, 8ஆம் வீடு, 9ஆம் வீடு, 10ஆம் வீடுன்னுவாங்க. அதெல்லாம் நீங்க எப்படி புரிஞ்சுக்கிட்டீங்க? ஃபர்ஸ்ட் கிளாஸ் அட்டன் பண்ணும்போது எப்படி இருந்துச்சு?
ஆமா, ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு ஒரு பிரச்சனைன்னு வந்தா ஜோதிடத்தை நாடி தான் நம்ம போறோம்.
ஆமா.
அந்த பிரச்சனை ரொம்ப எனக்கு பிரச்சனை இருந்துச்சு. எல்லா மனிதருக்கும் பிரச்சனை, அந்த இடத்துல எனக்கு அந்த இடத்துல பிரச்சனை இருந்தது. எனக்கு புரியல. இப்போ அம்மாட்ட நான் ஜாதகம் லைட்டா படிச்சு கத்து வச்சிருந்தேன். அந்த பிரச்சனையை எப்படி தீர்க்கிறன்றது எனக்கு தெரியல. அப்புறம் அம்மாட்ட வந்து நான் ஜாதகம் படிச்சதுல சொல்லி கொடுக்குற விதங்கள்னு ஒன்று இருக்குல்ல, ஓ என்ன நம்ம இதுதான் சொன்னா இவங்களுக்கு புரியும் அப்படின்றது அந்த சொல்லி கொடுக்குற விதங்கள்ல வந்து நான் படிச்சுக்கிட்டேன், புரிஞ்சுக்கிட்டேன். இன்னைக்கு நான் அம்மா சார்பில் நான் இன்னைக்கு சம்பாதிக்கிறேங்க. ஜோதி ரீதியாகவும் அம்மா சில சில விஷயங்கள் நானும் சம்பாதிக்கிறேன். இருந்தாலும் இதுக்கு என் வாழ்க்கைக்கு ஒரு உறுதுணையாக, என் குடும்பத்துக்கும் ஒரு விளக்கேற்று தெய்வம் அப்படின்னா அம்மா தான்.
ஓகே. ஸோ இப்போ நிறைய நீங்க வாஸ்துலாம் நீங்க நிறைய இடத்துல பார்க்க போறீங்க, நிறைய பேருக்கு சொல்றீங்க அப்படின்னும் போது நீங்க பார்த்த ஹேண்டில் பண்ண ஒரு வாஸ்து விஷயம் வந்து எப்பா இதை நான் மறக்கவே முடியாதுல, இப்படி ஒரு அனுபவமா அப்படின்னு ஏதாவது இருக்கா?
பார்க்குறேம்மா, பார்க்குறேங்கம்மா, சொல்றேன். ஆமா,
இல்ல, அவர் ஈசானிய மூலையில ஒரு septic tank, sorry septic tank இல்ல, ஈசானிய மூலையில தண்ணி டேங்க் வந்து கட்டி வச்சுட்டாங்க. அதையே அவர் பார்த்துட்டு என்னட்ட கேட்டாரு, அப்ப அது கட்டக்கூடாது, உடனே ரிமூவ் பண்ண சொல்லுங்க அப்படின்னு. இவர் ரிமூவ் பண்ண சொன்னதுக்கு அப்புறம் அந்த குடும்பமே லைஃப் ஸ்டைலே மாறிடுச்சுன்னு அவர் சொன்னாரு.
ராயவேலூர்லிங்க, மிலிட்ரி அவங்க ஃபேமிலி. காசு பணம் இருக்கு, ஆனா அந்த வாஸ்து பிரச்சனை வீட்டில் வந்து நான் அப்பதான் அம்மாட்ட பழகிட்டு எல்லாம் இந்த மாதிரி பண்ணிட்டு நான் வாஸ்து அப்பதான் பார்க்க ஆரம்பிச்சிருந்தேன். இருந்தாலும் குருநாதர்கிட்ட ஒரு அம்மா இந்த மாதிரின்னு ஒரு நம்ம கேட்குறோம்ல, ஓ எல்லாமே நம்மளுக்கு தெரியும்னு சொல்ல முடியாது.
ஆமா.
ஒரு விஷயம் அம்மா இந்த மாதிரின்னா குருநாதர்கிட்ட தான் நம்ம கேட்கணும். அப்போ எனக்கு சில விஷயங்கள்லாம் எனக்கு சொல்லி கொடுப்பாங்க. அந்த இதில் வந்து அம்மா சொல்றதெல்லாம் நான் அவங்களுக்கு சொல்லுவேன். நிறைய பேரை நான் ஜாயின் பண்ணியிருக்கேன் வாஸ்துக்கு படிக்கிறதுக்கு.
ஜாயின் பண்ணி
இப்போ வாஸ்து ஜோதிடத்தில் படிக்கிறாங்க அவங்க, நல்லா போயிட்டு இருக்காங்க. ஆன்லைன் கிளாஸ்லேயே நானும் ஆன்லைன் கிளாஸ் தான் படித்தேன். நம்ம புரிஞ்சுக்கிற அளவு அவங்க சொல்லித்தராங்க.
உண்மையாலும் நான் தான் சொல்றேன்லேனே, இன்னைக்கு நான் ஒரு ஒரு கௌரவமா ஒரு இடத்துல நான் ஒரு ஜோதிடரா ஒரு ஒரு விஷயம் நான் வாஸ்து அப்படின்னு இருக்கிறப்போ குருநாதர் தான், அம்மா தான்.
ஒரு விஷயம் செய்யறதுக்கு முன்னாடி இந்த டைம்ல பண்றோமே கரெக்டா இருக்கா, அந்த மாதிரிலாம் இப்ப யோசிக்க ஆரம்பிச்சிட்டீங்க.
கண்டிப்பா பாப்பாரு. பாப்பாரு.
பாப்பேங்கம்மா, பார்ப்பேன் எப்படின்னா
நான் அதை தான் கேக்குறேன்.
ஒருத்தர்ட்ட பேசுறதே ஓரை பார்த்து தான் பேசுவாரு.
அதத்தான் நான் கேட்டேன்.
குரு ஓரை சுக்கிர ஓரையில தான் பேசுவாரு.
இப்ப நான் அதை தான் நான் கேட்டேன்.
இல்ல நான்
இப்ப
கேட்குறேன்.
என்கிட்ட கால் பண்ணும்போது சொல்லுவாரு, அம்மா 8 to 9 குரு ஓரை வருதும்மா, அந்த டயத்துல அவங்க கிட்ட நான் பேசுறேம்மா அப்படின்னு என்கிட்ட சொல்லுவாரு.
இது வந்து இப்ப நான் வந்து படிக்கல, சோ அப்ப எனக்கு தெரியாது. நான் நினைச்ச நேரத்துல மேடம் கால் பண்ணி பேசிடுவேன்.
சொல்லுவாரு சொல்லுவாரு
இப்போ நீங்க இன்னொன்னு நான் சிம்பிளா ஒரு விஷயம் சொல்றேன்.
நீங்க அந்த மாதிரி டைம் பார்த்து
என்னோட நடிகர்கள்ட்ட நான் பேசுவேன், ஒரு வாய்ப்பு சொல்லுவாங்க. எந்த டைம் பேசுறேன்னா சுக்கிர ஓரையிலையும் புதன் ஓரையிலையும் நான் பேசுவேன்.
சூப்பர் சொல்லுவாரு.
அதுதான் சொன்னேன்.
ஏன்னா கலைக்கு வந்தது சரிங்களா புதன் சுக்கிரன். அப்ப அப்படின்றப்ப பாத்தீங்கன்னா அந்த டைம்ல நான் பேசுறப்போ சக்சஸ் ஆகும். இது நான் அந்த ஜாதக ரீதியாகவும் இதை நான் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கேன். இதுதான் என்கிட்ட ஒரு விஷயம். ஜாதக கத்துக்கிட்டதுல இது ஒரு நல்ல விஷயம்.
அதுதான் கேட்டேன். ஜோதிடம் கத்துக்கிட்ட பிறகு உங்க லைஃப் ஸ்டைல் எப்படி மாறி இருக்கு அப்படின்னு.
ராகு அப்படின்றத வந்து சில விஷயங்கள் நான் பேச மாட்டேன். சில விஷயங்கள் எந்த இடத்துல அது ராகு உரையில நம்ம பேசணுமோ அதை மட்டும் தான் பேசுவேன். சரிங்களா? இந்த மருத்துவ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ராகு இதுல பேசணும்னா சில விஷயம் நடக்கும். இதெல்லாம் எனக்கு யாருன்னா அம்மா சொல்லி கொடுத்ததுதான்.
இப்போ உங்களை இன்டர்வியூ எடுக்கிறது இப்ப என்ன உரையா இருக்கும்?
செவ்வாய் ஓரை,
செவ்வாய் உரை தான் பேசிக்கிட்டு இருக்கோம்.
செவ்வாய் ஓரை வாஸ்துக்கு பெஸ்ட்.
ஓ அப்படிங்களா?
ஆமா, நாங்க செவ்வாய் ஓரையில வாஸ்து பார்க்க போவோம்.
சரி.
செவ்வாய்க்கிழமை என்னைக்கு வாஸ்து பார்க்க போவோம்.
ஆனா செவ்வாய்க்கிழமை எதுவும் பண்ண மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க.
செவ்வாய் பூமிக்காரர்.
சோ பொதுவாவே பாத்தீங்க அப்படின்னா இப்ப உங்களை பார்த்தோன்னே நிறைய பேத்துக்கு ஆசை வந்திருக்கும், நம்மளும் ஏதாவது படிக்கலாமா, நம்மளும் வாழ்க்கையில முன்னேறலாமா, இப்படியே இருக்கமே, அடுத்த கட்டத்தை நோக்கி நகரலாமே அப்படின்னு தோணும். சோ அவங்களுக்கு நீங்க என்ன பதில் சொல்ல போறீங்க?
இருக்காங்க. இப்போ நான் ஜோதிட ரீதியா கத்துக்கிட்டது, வாஸ்து ரீதியா கத்துக்கிட்டது, என்னோட நண்பர்கள்லாம் இருக்காங்க பாருங்க. என்ன திடீர்னு இந்த மாதிரி ஆயிட்டாப்புல, இவரு ஒரு ரேஞ்சில் போயிட்டாப்புல, வாஸ்து ஜோதிடம் போயிட்டாரு அப்படின்ற மாதிரி. அப்போ நான் நண்பர்களுக்கு சொல்லியிருக்கேன், இந்த மாதிரி பத்மாமா இவங்கள்ட்ட நான் பழகியிருக்கேன் அப்படின்ட்டு. இதெல்லாம் வந்து அவங்க ஆராய்ச்சி பண்ணி இவங்க யூடியூப் வந்து என்னன்னா எல்லாம் ரொம்ப ஃபேமஸ். இவங்க அந்த ஜோதிடத்தை பற்றி பேசுறது, வாஸ்து பற்றி பேசுறது எல்லாமே நீ வந்து உலகறிஞ்ச ஒரு ஃபேமஸாக இருக்காங்க. ஏப்பா இவங்க தானா அப்படின்னு என்கிட்ட காமிக்கிறாங்க என் நண்பர்கள். ஆமாப்பா இவர்கிட்ட தான் நான் படித்தேன் அப்படின்றப்போ, சரி நான் அம்மாட்ட பேசுகிறேன் அப்படின்ற மாதிரி நிறைய கேட்குறாங்க. அம்மாட்ட பேசுகிறாங்க வாஸ்து பற்றி. வாஸ்து பழகணும் அப்படின்றது, ஜோதிடம் பழகுன்றது வந்து அம்மாட்ட நீங்கள் வந்து நீங்கள் படிக்கிற அளவு, நீங்கள் எந்த அளவு நீங்கள் ஒரு குரு மரியாதையோடு நீங்கள் படிக்கிறீங்களோ அந்த அளவு பின்னாடி உங்கள் லைஃப்பில் அப்படியே ஒரு மாற்றம் ஏற்பட்டுரும். காரணம் என்னென்னா உங்களுக்குள்ள ஒரு தன்னம்பிக்கை ஏற்படும். ஓ, நம்ம ஒரு நீ வாஸ்து நிறுவனர், இந்த விஷயம்லாம் இருக்கு நம்ம வீட்டில் இருக்கு. இப்போ நீங்கள் ஒரு சொந்தக்காரங்க வீட்டுக்கு போனீங்கன்னா நீங்கள் அங்கே கண்டுபிடிச்சிருவீங்க. இதுக்கு முன்னாடி நீங்கள் படிக்காம என்ன போனீங்கன்னா ஏதாவது சும்மா போனீங்க வந்தீங்க சொந்தக்காரன்னா. இப்போ நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கே ஒரு இந்த மாதிரி ஒரு தவறுதல் இருக்கு அப்படின்ற மாதிரி உங்களுக்கு. அப்போ நீங்கள் வந்து ஒரு அடுத்த கேட்டகரிக்கு போயிட்டீங்களே, நீங்கள் ஜெயிச்சதுக்கு உண்டான போயிட்டீங்களே. இதுதான் வாஸ்து.
ஓகே.
அந்த வாஸ்து அப்படின்றது வந்து ரொம்ப ஃபேமஸானவங்க அம்மா தான். இன்னைக்கு யூடியூப்ல ரீதியாக நிறைய நீ ஃபாரின்லேருந்து எல்லாமே நீங்கள் நிறைய கிளைண்ட் பேசிட்டு இருக்காங்க.
ஸோ யார் வேணாலும் படிக்கலாம் வாஸ்து, விருப்பமும் ஆர்வமும் இருந்தா.
அம்மா என்கிட்ட சொல்லுவாங்க, எல்லாருமே படிக்கலாம். எழுத படிக்க தெரிஞ்சவங்க, எழுத படிக்க தெரிஞ்சவங்க, எழுத படிக்க தெரிஞ்சவங்க யார் வேணா படிக்கலாம்.
ம்.
ஆன்லைன்லயே படிக்கலாம். இன்னைக்கு ஃபாரின்லேருந்து எவ்வளோ கிளைண்ட் இருக்காங்க தெரியுங்களா அம்மாக்கு?
கண்டிப்பா.
இன்னைக்கு நான் பெருமைக்கெல்லாம் சொல்லி, ஃபாரின்ல எவ்வளோ கிளைண்ட் தெரியுங்களா? தமிழ்நாடு மட்டும் இல்லைங்க, உலக பூரா அம்மா கிளைண்ட் இருக்காங்க. இன்னைக்கு அம்மா எடுத்தாங்கன்னா அந்த யூடியூப்ல பார்த்தீங்கன்னா எல்லாமே அம்மாவோட வாஸ்து தான். அந்த அளவு இன்னைக்கு உலக அறிஞ்ச ஃபேமஸாக இருக்காங்க. இனி அடுத்தது என்ன மாதிரி நிறையா மாணவர்கள், நிறையா குடும்பஸ்தர்கள்லாம் வந்து வாஸ்து படித்து அவங்க அடுத்த கேட்டகரிக்கு குடும்பத்தை கொண்டு போய் அவங்க வருமானம் ஈட்டணும்னு நான் நினைக்கிறேன். குடும்ப சூழ்நிலை எவ்வளோ இல்லாமல் இருக்காங்க, அவங்களாம் வாஸ்து படித்து ஜோதிட அம்மாட்ட படித்து அடுத்த அவங்க குடும்பத்துக்காக ஒரு வருமானம் ஈட்டி அவங்க குடும்பத்தை சந்தோஷமா வச்சுக்கணும்னா அம்மாட்ட வந்து வாஸ்து படிக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். நான் இப்போ எவ்வளோ சந்தோஷமா இருக்கணும், அவங்களும் நல்லா இருக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன்.
எங்க கேள்விகளுக்கு ரொம்ப சிறப்பான பதில் சொன்னீங்க. மேலும் உங்களுடைய இந்த தன்னார்வ தொண்டு வந்து கண்டிப்பா இன்னும் பல இது விரிவடையணும், நிறைய பேர் உங்களால பயன்பெறணும் அப்படின்னு ஆதன் சார்பா கேட்டுக்கிறோம். நன்றி.
நன்றி, வணக்கம்.
நன்றி.
மற்றும் ஒரு இனியதொரு நிகழ்வில் சந்திப்போம்.